கூட டீ அடிக்ட்டு தான் இப்போல்லாம். இப்போ நிறைய டீ, ஆமாம், டீ குடிக்கிறேன் நான். நான் கூட நிறையா இப்போ டீ குடிக்க பழகிட்டேன். டீ காஃபிலாம். ஆனால் டீ காஃபி குடிச்சிட்டா பசி இருக்காது. சீதா சிஸ்டர் வாங்க. சிஸ்டர் வணக்கம், லைக் டன்னு சொல்கிறீங்க. Thank you thank you Sita sister. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பையன் நல்லா இருக்கானா? சூப்பர் ஜிகே தம்பின்னு சொல்கிறாங்க சுரேஷ் அண்ணா. எனது அருமை சுரேஷ் அண்ணா வணக்கம்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். ஹாய் சீதாக்கா. ஹாய் சீதாக்கான்னு சொல்கிறாங்க கோகுல் தம்பி. எனது அருமை முருகண்ணா வணக்கம்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். கோகுல் தம்பி வணக்கம்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். சுரேஷ் அண்ணா, உணவை பொறுத்த வரைக்கும் நாம் நம்ம உடம்புக்கு அளவோடு எடுத்துக்கிறது நல்லது. அது எந்த உணவாக இருந்தாலும் சரி, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுதான் அண்ணான்னு சொல்கிறாங்க சாம்ஜி ப்ரோ. லைவ் வந்த நண்பர்களே ஒரு லைக், ஆமாம், ஒரு லைக்கு போட்டு செல்லும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்கிறாங்க முருகண்ணா. அனைவரும் நலம் சிஸ்டர், நீங்கள் நலமா? நானும் நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன் சிஸ்டர். சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் சீதா சிஸ்டர் வீட்டில்? உடம்பு பரவாயில்லையா? சுரேஷ் அண்ணா, நானும் உங்களை மாதிரி தான் சாப்பாடு இல்லாமல் கூட இருந்துருவேன். ஆனால் டீ இல்லாமல் வாழ மாட்டேன். ஒரு நாளைக்கு 10 டீ அடிச்சு குடிப்பேன் அண்ணாங்கிற. ஒரு நாளைக்கு 10 டீ ஆச்சும் குடிப்பீங்களா? ஹாய் சீதா தங்கச்சி, எங்கே உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆமாம், இந்த பக்கம் போனால் ஆமாம் இந்த பக்கம் ஆளையே காணோம் அப்படிங்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. இந்த பக்கம் போனால் ஆமாம் எந்த பக்கம் போனாலும் இந்த பக்கம் ஆளே காணோம்னு சொல்கிறாங்க. சீதாம்மா எப்படிடா அம்மா இருக்கன்னு கேட்குறாங்க சுரேஷ் அண்ணா. உன்னை பார்த்து ஆமாம் எத்தனை நாள் ஆச்சுன்னு கேட்குறாங்க சுரேஷ் அண்ணா. ஒரு ஒரு டீ குடித்தால் ஆமாம் 100 கிலோமீட்டருக்கு மேலே ஆமாம் தூங்காமல் வண்டி ஓட்டுவேன் அக்கா. அப்படியா? ஓ ஓகே ஓகேப்பா. ஆமாம், நீங்கள் லாரி இந்த பஸ்லலாம் வேலை பார்க்குறதால அடிக்கடி டீ தானே அங்கங்கே குடிச்சு பழக்கம் ஆயிடுச்சு உங்களுக்குலாம் இல்லை? லாரியில் பஸ்லலாம் ட்ராவல் பண்ணும்போது டீ நிறைய குடிப்போம். ஆமாம் ஆமாம், அது என்னமோ உண்மைதான். நாங்கள் கூட ஊருக்கு போகிறோன்னா காரில் போகிறோன்னா தூக்கம் வராமல் இருக்கிறக்காக அங்கங்கே நின்று எப்படியும் ஒரு 3 4 4 டீ, ஆமாம் 3 டீ 4 டீ குடிச்சிருவாங்க, அவ்வளோதான்.
எனது அருமை சாப்ஜி அண்ணா வணக்கம்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். சீதா தங்கச்சி வாங்க, இனிய இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க முருகண்ணா. ஆமாம் சுரேஷ் அண்ணா, ரொம்ப நாள் ஆகிவிட்டதுன்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். வீக்கெண்டில் பிரியாணி இல்லாமல் ஆமாம் என்னால் வாழ முடியாதக்கா. ஆமாம் ஆமாம், அது என்னவோ உண்மைதான். பிரியாணி நான்வெஜ் சாப்பிடாம இப்போல்லாம் ஆமாம் வாரத்துக்கு ஒரு தடவை நான்வெஜ் சாப்பிடாம என்னாலே இருக்க முடியல தம்பி. நீங்களாம் ஆமாம் வேலை பார்க்குறீங்க, சாப்பிட்டு தானே ஆகணும், நல்ல ஃபுட் எடுத்து தானே ஆகணும். தங்கச்சி எப்படி இருக்கீங்க? ஆமாம், உங்கள் மாமா எப்படி இருக்காரு? பையன் எப்படி இருக்கான்? என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு இரவு ஸ்பெஷல் என்னன்னு கேட்குறாங்க சாப்ஜி. சுரேஷ் அண்ணா நலம், நீங்கள் நலமான்னு கேட்குறாங்க சீதா சிஸ்டர். ஃபைன் சீதாம்மான்னு சொல்கிறாங்க சுரேஷ் அண்ணா. சாப்ஜி அண்ணா நலமா? நான் நலம்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். சீதா சகோதரி வாங்க வணக்கம், உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சுன்னு சொல்கிறாங்க தமிழ் அண்ணா. முருகன் அண்ணா நலமா? நான் நலம்னு கேட்குறாங்க Seetha sister. One day 6 time black tea குடிப்பேன். ஓ, ஒரு நாளைக்கா? ஒரு நாளைக்கு 6 டைம் பிளாக் டீ ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பால் தான் நிறைய சேர்த்துக்க கூடாது. பிளாக் டீ குடிக்கலாம். பிளாக் டீ எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். சீதா தங்கச்சி நான் நலம்னு சொல்கிறாங்க முருகன் அண்ணா. தமிழ் யார் என்று தெரியவில்லை. யார் நீங்கள்? சம்திங் ராங், சம்திங் ராங்கில் நம்ம தமிழ் அண்ணா தான் அவங்க. எப்பவும் வர்ற தமிழ் அண்ணா தான். ஓகே சுரேஷ் அண்ணான்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். நான் புதுசாக வந்திருக்கேங்கிறாங்க தமிழ் அண்ணா. நான் ஆம்பூர் போய் ஆம்பூர் தம் பிரியாணி சாப்பிட்டு வருவேனக்கா. ஆனால் எனக்கெல்லாம் கவர்மெண்ட் பஸ்ஸில் ஃப்ரீ ட்ராவல் பண்ணுவேனக்கா. ஆமாம் ஆமாம், சொன்னீங்கல்லப்பா, கவர்மெண்ட் பஸ்ஸில் உங்களுக்கு டிக்கெட் கிடையாது, ஃப்ரீ.